ஆசைகள் இருந்து அவற்றை நிறைவேற்றும் வழி கிடைக்காமல் போகும்போதுதான் துன்பம் என்ற வினோதமான பிரதிசெயல் உண்டாகிறது. நாம் ஏன் துன்பப்படுகிறோம்? ஏனெனில் நாம் கட்டுண்டிருக்கிறோம். நம்மை கட்டி வைத்திருப்பது யார்? நாம், நாமே. நாம் இயற்கையின் கைகளின் அடிமைகள். ஒரு வாய் சோற்றுக்கு அடிமைகள், புகழுக்கு அடிமைகள், மனைவி அல்லது கணவனுக்கு அடிமைகள், குழந்தைக்கு அடிமை. இதை அன்பென்று கூறுகின்றீர்களா? நாமே நமது கர்மத்தை உருவாக்கினோம் என்றால் அதை அழிக்கவும் நம்மால் முடியும் என்பது உண்மைதானே? குழந்தை பிறக்கும் போதே அதன் துன்பமும் தொடங்கிவிடுகிறது. பலவீனனாக, உதவியற்றவனாக அவன் பூமிக்கு வருகிறான். வாழ்க்கையின் முதல் அறிகுறியே அழுகைதான்.